இல்லை, இப்போ நீங்கள் அவசரம்னு சொல்கிறதுல பிரச்சனை.
தீர்மானத்தை மக்கள்,
இதில் என்ன ப்ராப்ளம் இருக்குது உங்களுக்கு? இப்போ
எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, இங்கே உள்ள மக்கள் கேட்கிற பிரச்சனை நாங்கள் கேட்கிறோம்.
நான் சொன்ன பதில் என்பது அடிப்படையில் தான் நடக்கப்படும்.
தேர்தல் விஞ்ஞாபனம் தயாரிப்பதற்கு எவ்வளவு நாட்கள் சென்றது?
இல்லை, நாங்களும் அதை ஒரு 3-4 டேஸ் டிஸ்கஸ் பண்ணோம்.
ஒரு தமிழ் தேசிய போராட்டத்தை முன்னே கொண்டு செல்வதாக குறிப்பிடப்படுகின்ற இந்த பொது வேட்பாளர் அவருடைய கருத்தியல் என்பது இங்கு முக்கியம். நீங்களே சொல்லிவிட்டீர்கள், இது வந்து வெல்வதற்கானதல்ல, நாங்கள் கருத்தை முன்வைக்க வேண்டும். ஒரு கருத்தியலை முன்வைக்கின்ற ஒரு பொது வேட்பாளர் அவசர அவசரமாக இந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தை தயாரித்தது போலதான் எங்களுக்கு தோன்றுகின்றது. ஏனென்றால் இதில் ஒரு இடத்துல சொல்கின்றீர்கள், இராணுவத்தினர் உள்ளடங்களாக அரசியல் துறை ஊழியர்களுக்கான சம்பளம் மொத்த தேசிய உற்பத்தியிலே 40% என்று சொல்கின்றீர்கள். உண்மையான சம்பளம் வந்து மொத்த அரசாங்க செலவினத்திலே 40% இருக்கும். அவ்வாறு சிறிய சிறிய பிழைகளை வைத்துக்கொண்டு நீங்கள் சொன்னது போல் அவசர அவசரமாக 4 நாட்களுக்குள்ளே ஒரு தேர்தல் விஞ்ஞாபனத்தை தயாரிக்க முடியுமா?
விலங்கல் 40% அதாவது அவர்களுக்கு
நான் ஒரு உதாரணமாக தான் குறிப்பிட்டேன். இதை நீங்கள் குறிப்பிடுகின்றீர்கள், மொத்த செலவிலே அது மொத்த தேசிய உற்பத்தியில 40% இல்லை, மொத்த அரசாங்க செலவினத்திலே 40%.
இல்லை இராணுவ செலவினம்
நான் சொல்ல வருகின்ற விடயம் என்னவென்றால், அவ்வாறு சிறு சிறு பிழைகள் இங்கே இருக்கின்றன. இந்த சிறு சிறு பிழைகளை போலத்தான் நீங்கள் குறிப்பிடுகின்ற இனப்பிரச்சனைக்கு தீர்வாக நீங்கள் ஒரு பன்மைத்துவ தேசிய அரசு என்ற விடயத்தை கொண்டு வருகின்றீர்கள். இதில் புளூரலிஸ்டிக் நேஷனல் ஸ்டேட் எதன் அடிப்படையில் இந்த தீர்மானம் கொண்டு வரப்பட்டது? இதுவும் அந்த 4 நாட்களுக்கு வந்த விடயமா?
இந்த இலங்கை வந்து தொடர்ச்சியாக சிங்கள தலைவர்கள் வந்து இது ஒரு சிங்கள பௌத்த நாடு என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி அல்ல, இது ஒரு புளூரலிஸ்டிக் ஸ்டேட், இது ஒரு பன்மைத்துவ நாடு. இங்கே தமிழர், சிங்களவர், முஸ்லீம்கள், பரங்கியர் இருக்கிறார்கள். இங்கே 4 மதங்கள் இருக்கின்றன. ஆகவே இது ஒரு புளூரல் ஸ்டேட் என்பதை முதலில் அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்திய இலங்கை ஒப்பந்தத்தினுடைய பிரியாம்பிளே அது மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது.
போட்டியிடுவதற்கு
ஆகவே இவர்கள் ஆனால் அதையும் நிராகரித்து, உண்மையான யதார்த்தத்தை நிராகரித்து இது ஒரு சிங்கள பௌத்த நாடு, இது ஒரு சிங்கள பௌத்த நாடு என்று அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆனால் திரு சர்வேஸ்வரன் அவர்களே, தமிழ் மக்களுடைய
ஆகவே அதை நாங்கள் அந்த தவறான பொய்யான பிழையான கருத்தியலை நாங்கள் மறுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. தமிழ் மக்கள் உங்களுடைய அந்த கருத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதுதான் அதனுடைய அர்த்தம்.
நான் கேட்பது என்னென்றால், அதாவது 76ஆம் ஆண்டு விடுங்களேன், இலங்கை தமிழ் மக்கள் தங்களுக்கு ஒரு சுயாட்சி சுயநிர்ணயம் என்று போராட வழிகிட்ட காலத்தில் இருந்து, அது வட்டுக்கோட்டை தீர்மானமாக இருக்கலாம், அதுக்கு பிறகு வந்து திம்பு பேச்சுவார்த்தையாக இருக்கலாம், தமிழ் மக்கள் ஒரு ஆழமான செய்தியை சொல்லி முடித்தாகிவிட்டது. ஏற்கனவே இதுதான் எங்களுடைய தேவை என்று சொல்லிவிட்டார்கள். இன்று இதனை கொண்டு வந்து ஏன் நீங்கள் மக்கள் முன் வைக்கின்றீர்கள்?
இல்லை, இதை வந்து இது சொல்லதெல்லாம் மறுக்கப்பட்டு இன்றைக்கு என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், அது சந்திரிகா பண்டார் நாயக்காவிலிருந்து பல சிங்கள தலைவர்களும் இல்லை இன்றைக்கு இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுமே சொல்லக்கூடிய விஷயம், அந்த போராட்ட காலகட்டம் என்பது வேறு, இன்று யதார்த்தங்கள் மாறி இருக்கின்றன.
யார் சொல்கின்றார்கள்?
அந்த யதார்த்தத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ளணும்னா நாங்கள் வந்து நீங்கள் தோற்று போன ஆட்கள், ஆகவே நீங்கள் அடிபணிந்து நாங்கள் சொல்வதற்கு கைகட்டி வாய்ப்பத்தி இருக்க வேண்டும் என்பதுதான் அதனுடைய அர்த்தம். யுத்தம் இருந்த காலத்திலே வந்து ஒரு சமஷ்டிக்கு தயாராக இருந்த அரசாங்கம் உலக நாடுகளும் வந்து சமஷ்டியை சஜஸ்ட் பண்ணி கொண்டிருந்தார்கள். சமஷ்டியை பற்றி பேச்சுவார்த்தைகள் நடத்தி கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு யுத்தத்திலே வெற்றி கொள்ளப்பட்ட பின்னால் அவர்கள் வந்து அது அன்றைக்கு யுத்தம் இருக்கைகள் இருந்தது வேறு. அப்போ அவர்களுடைய சொல்லக்கூடிய இது என்னென்று சொன்னால், யுத்தம் இருந்தால் நாங்கள் செய்வோம் என்பது போன்றதுதான். அதாவது நீங்கள் சொன்ன மாதிரி சொல்லி முடித்த உடனே நாங்கள் 77ஆம் ஆண்டு வட்டுக்கோட்டை தீர்மானத்தின் அடிப்படையில் தேர்தலில் நின்றோம், மிகப்பெரிய வாக்குகளை பெற்றோம். அதுக்கு பிறகு வந்து நாங்கள்
ஆனால் இன்று அந்த நிலைமை அவ்வாறு இல்லை.
வாரன் இன்றைக்கு வந்து அது காலகட்டங்கள் மாறுகின்றன, தலைமுறைகள் மாறுகின்றன, அவருடைய கருத்தியல்கள் மாறுகின்றன. அவை அவர்களுக்கு சில விஷயங்களை நாங்கள் மீண்டும் ஞாபகப்படுத்தி அடித்துச் சொல்ல வேண்டிய தேவை சிங்கள அரசியல் சமூகத்திற்கும் எங்களுடைய ராஜதந்திர சமூகத்திற்கும் கூட இருக்கிறது. என்னென்னு சொன்னால், அவர்களும் வந்து நாங்கள் கடந்த 3 ஆண்டுகளிலே இவர்களுக்கு வாக்களித்துக் கொண்டிருக்கின்ற போது இந்த பிரச்சனையிலே தங்களுடைய தலையீட்டை வந்து அவர்கள் சற்று சற்று குறைத்திருக்கிறார்கள். ஆகவே அவர்கள் இதை விழிப்படைந்து இந்த பிரச்சனை அவசரமாகவும் அவசியமாகவும் இனப்பிரச்சனை இந்த நாட்டிலே தீர்க்கப்பட வேண்டும். இலங்கையில் ஒரு எக்கனாமிக் டெவலப்மெண்ட் வர வேண்டும் என்று சொன்னால் this is the precondition. அதாவது ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டெபிலிட்டியை இந்த நாட்டிலே உறுதி செய்ய வேண்டும் என்பதை அடித்துச் சொல்வதுதான் இந்த தேர்தலுடைய நோக்கம்.
நீங்கள் சொல்ற கருத்து, ஆனால் நீங்கள் சொல்ல வருகின்ற இந்த விடயம் யுத்தத்துக்கு பின்னர் 15 ஆண்டுகளுக்கு பின்னர் மீண்டும் சொல்ல வேண்டி இருக்கின்றது.
கண்டிப்பாக கண்டிப்பாக நாங்கள் வெற்றி பெறும் வரை இதை நாங்கள் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி எந்தெந்த வகையில் வலியுறுத்தினால் அவர்களுக்கு உரைக்குமோ அந்தந்த வகையிலே வலியுறுத்தி கொண்டிருக்க வேண்டும்.
மீண்டும் சொல்ல
நாங்கள் வெற்றி பெறும் வரை அது தொடர வேண்டும்.
அப்ப நீங்கள் சொல்வது போல நீங்கள் குறிப்பிட்ட இந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தில் உள்ளது மட்டும்தான் நீங்கள் எதிர்பார்க்கிற தீர்வா?
இல்லை, வடக்கு இதில் இருக்கக்கூடியது எங்களுடைய அல்டிமேட் கோல் என்பது இருக்கிறது. வடக்கு இணைந்த வடக்கு கிழக்கிலே வந்து இருக்கக்கூடிய பவர் ஷேரிங் என்பது இதில் இருக்கு.
இணைந்த வடக்கு கிழக்கிலே உள்ள மக்கள் தாங்கள் என்ன விரும்புகின்றார்களோ அதை வெளிப்படுத்துகின்ற சுதந்திரம் மக்களுக்கு இருக்க வேண்டும்.
கண்டிப்பாக
இதைத்தான் ஐநா மனித உரிமைகளில் கூட ஐநா சட்டங்கள் கூட சொல்கின்றது. அந்த மக்களுக்கான பொது வாக்கெடுப்பு நடத்தப்பட்டால் மக்கள் தங்களுடைய கருத்துக்களை முன்வைக்கலாம்.
சொல்லலாம்.
ஏன் இதில் பொது வாக்களிப்பு உள்ளடக்கப்படவில்லை?
பொது வாக்கெடுப்புன்ற வசனம் அதில் போடையில் நீங்கள் இன்னொன்று அதில் ஒரு வசனம் போட்டிருக்கிறோம் நாங்கள். பொருத்தமான பன்னாட்டு என்ன சொல்றது, பன்னாட்டு தலையீட்டினான தீர்வை பெறுவதற்கு உரித்துடையவர்கள் நாங்கள் என்பதை.
பன்னாட்டு தலையீடு என்பது பொது வாக்கெடுப்பு அல்லவே.
அதாவது பொது வாக்கெடுப்பு
அது நீங்கள் சொல்வது, நீங்கள் ஏனென்றால் நடைமுறை சாத்தியம் எங்களுக்கும் தெரியும், இல்லை எங்களுக்கும் தெரியும்,
பன்னாட்டு தலையீட்டினுடைய பன்னாட்டு தலையீடு என்பது பல வடிவங்களில் இருக்கலாம். அதிலே ஒரு விஷயம் வந்து ஒரு சர்வஜன வாக்கெடுப்பாகவும் இருக்கலாம்.
எங்களுக்கும் தெரியும் நடைமுறை சாத்தியமான விடயங்கள் இருக்கின்றன, நடைமுறை சாத்தியமற்ற விடயங்கள் இருக்கின்றன. நீங்கள் சொன்னது போல மீண்டும் 76ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட தீர்மானம் போல ஒரு உறுதியான தீர்மானத்தை கொண்டு வர வேண்டுமாக இருந்தால் அந்த தீர்மானம் உறுதியாக இருக்க வேண்டும்.
இல்லை
இங்கே அவசர அவசரமாக 4 நாட்களில் கொண்டு வரப்பட்ட தீர்மானத்தை மக்கள்,
இல்லை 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 இப்போ நீங்கள் அவசரம்னு சொல்கிறதுல பிரச்சனை. இதில் என்ன ப்ராப்ளம் இருக்குது உங்களுக்கு? இப்போ நான்
எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, இங்கே உள்ள மக்கள் கேட்கிற பிரச்சனை நாங்கள் கேட்கிறோம்.
சொன்ன பதில் என்பது இது வந்து என்ன சொல்கிறது, அவசரமாக கொண்டு வந்தோமா இல்லை என்பது அதில் என்ன இருக்கிறது என்பதுதான் முக்கியம்.
அதான் பொது வாக்கெடுப்பு இல்லை.
ஆகவே இல்லை
அதை ஏன் நேர் நிலை இருக்கின்றது?
எது
பொது வாக்கெடுப்பு என்ற விடயத்தை இதனுள் நீங்கள் ஏன் உள்ளடக்கவில்லை?
இல்லை இப்போ நாங்கள் அதில் பொது வாக்கெடுப்புன்றது உள்ளடக்கல. ஆனால் அதுக்காகத்தான் நான் சொன்னேன் வந்து கண்டிப்பாக இது பொருத்தமான பன்னாட்டு தலையீட்டினை கோருவதற்கான உரிமை எங்களுக்கு உரித்து எங்களுக்கு இருக்கிறதுன்னு சொல்லி.
ஆம்.
ஆகவே இதனுடைய இந்த இந்த முடிவை பொறுத்து நாங்கள் சில வேளை அதை நோக்கியும் போகலாம். என்று சொல்ல நாங்கள் சர்வதேச சமூகத்தையும் சிங்கள அரசியல் சமூகத்துக்கும் தான் இதை சொல்கிறோம்.